என் செல்ல குழந்தையே, வெள்ளிக்கிழமையின் விடியலில் நிச்சயமாக இந்த பதிவு உன் கண்களில் படும். இந்த பதிவு உன் கண்களில் பட்டதும் உடனே இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் அம்மா இன்று வெள்ளிக்கிழமை என்றவுடன் காலையிலிருந்தே உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளைக்கு சில விஷயங்களை சொல்லிவிட வேண்டும் என்று நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். இன்றைய நாளை நீ எப்பொழுதும் சரியாக பயன்படுத்தி கொள்வாய். அதிலும் குறிப்பாக இன்று ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாள் அல்லவா? அப்படியானால் இந்த நாளில் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, இந்த நாளில் நீ பெறக்கூடிய விஷயங்கள் என்ன, தவிர்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதனை எல்லாம் நீ நன்கு தெரிந்து வைத்திருக்கிறாய். உனக்காக உன்னை தேடி ஓடோடி வருகின்ற உன் தாய் நான் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் உன் தாயானவள் இந்த வராகி நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நல்ல நாளில் உன்னை தேடி வராமல் நான் சென்று விடுவேனா என்ன? நல்ல நாளில் உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்காமல் நான் சென்று விடுவேனா என்ன? உனக்கு என்ன நடக்க இருக்கின்றதோ, ஏது நடக்க இருக்கின்றதோ, இதையெல்லாம் தாண்டிய ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் எப்பொழுதும் உன்னை தொடர்வதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதையெல்லாமுமே நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து விடாதே, மனம் பதறி விடாதே. உன்னை தேடி வரும் இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரிவர புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக உன் அம்மா சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ பெறக்கூடிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நீ நிச்சயமாகவே என்னவென்று உணர்ந்து விட்டால் அது போதும். தேவையில்லாமல் வாழ்க்கையின் சந்தோஷங்களையும் உன்னுடைய நிம்மதியையும் நீ தொலைத்து கொண்டிருக்கின்றாய். இனியும் இதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல், இனியும் இதற்கெல்லாம் வழிவகுக்காமல் உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு நொடியையும் நீ சரியாக உன் வசமாக்கிக் கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு நேரங்களையும் நீ உன்னுடையதாக மாற்றிவிட வேண்டும். யார் என்ன சொன்னாலும் சரி, இது நமக்கானது என்ற மன உறுதி உனக்குள் இருக்கும் வரை யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையை உன்னிடமிருந்து எந்த நிலையிலும் பறித்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு விஷயங்களையும் உன் கைகளில் இருந்து எடுத்துவிட முடியாது. நடக்கும் நல்லதற்கு என் பிள்ளை பொறுப்பெடுத்து கொள்வது போல உன்னை சுற்றி நடக்கும் தீமைகளுக்கும் நீ பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வரும் ஒவ்வொரு துன்பங்களுக்கும் நீ பொறுப்பெடுத்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, இந்த நேரம் நான் உன் முன்னால் இருக்கும் ஒவ்வொரு நொடியிலும் நீ சரியாக உனக்கு வேண்டிய விஷயங்களை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நடந்துவிட்ட காரியங்களுக்காக நீ நினைத்து நினைத்து வருந்திக் கொண்டிருப்பதை விட இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் எல்லா மாற்றங்களையும் என்னவென்று நீ உணர்ந்திட வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன், உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம் வரும் பொழுது எல்லாவற்றிலும் உனக்கு விரும்பிய ஆச்சரியங்களைக் கண்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ மகிழ்ச்சி அடைவாய். உன்னை தேடும் விஷயங்களைக் கண்டு நிச்சயமாக என் பிள்ளை பேரதிர்ஷ்டத்தை கண் முன்னால் கண்டு விடுவாய். சுற்றி சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளினாலும் சுற்றி சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளினாலும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நான் வந்து தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று நீ உணரத்தான் வேண்டும். உன்னோடு நான் வந்து உன் கண் முன்னால் நிறுத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். மனம் தடுமாறி விடுவதை நிறுத்திவிட்டு மனதால் நாம் யோசிக்கின்ற எண்ணங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நாம் நல்லபடியாக நமக்கான நேரத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. இந்த நேரம் இனி உனக்காக என்னவெல்லாம் கொடுக்க போகிறது என்பதனை நான் ஏற்கனவே கணித்து வைத்திருப்பவன். எந்த நேரத்தில் உனக்கு எதை நடத்த வேண்டும் என்பதனை தெரிந்து வைத்திருப்பவள். அப்படி இருக்கும் பொழுது நான் உனக்கு எல்லாவற்றையுமே உணர்த்திடாமல் சென்றுவிட முடியுமா? உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் தந்திடாமல் தான் செல்ல முடியுமா? சரியான நேரம் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு தர வேண்டிய விஷயத்தை நான் நல்லபடியாக தந்து விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென்று நான் சொல்லும் எல்லா உண்மைகளையும் நீ சரியாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ யோசித்தது எல்லாமும் ஒருபுறம், உனக்கு நடந்தது எல்லாமும் ஒருபுறம். ஆனால் இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே நமக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடத்துகிறது, ஏது நடத்துகிறது என்பதில் உன்னுடைய கவனம் நிச்சயமாக முழுமையாக இருக்கும் பொழுது அந்த இடத்தில் நீ வேண்டியதை எல்லாம் சரியாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லா சூழ்நிலைகளுக்கும் நிச்சயமாக உனக்கு ஒரு தீர்வு இருக்கின்றது. எல்லா சூழ்நிலைகளையும் கடந்த ஒரு மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்றது. என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் பிள்ளை நீ யோசித்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு நீங்க வேண்டும். உனக்கான தருணங்களை நீ நிச்சயமாக எப்பொழுதும் உன் வசமாக பெற்றிட வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு அவ்வளவு எளிதில் சரியாக கொடுத்து விடவில்லை என்று நினைத்து நீ பதறிய உன்னுடைய பதற்றத்திற்கெல்லாம் சேர்த்து வைத்த சந்தோஷம் இனி உனக்கு நிறைவாக கிடைக்கும். என் குழந்தையே, நாம் கலங்கி நிற்கின்றோம். எப்பொழுதும் மனதளவில் பல காயங்களை தூக்கி சுமக்கின்றோம். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எண்ணி நாம் எப்பொழுதுமே வருந்தி தவிக்கின்றோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டிவிட வேண்டிய மனநிலையும் இதையெல்லாம் கடந்து விட வேண்டிய மனப்பக்குவமும் உனக்கு நிச்சயமாக வந்துவிட்டது. இனி நீ தாமதிக்கின்ற நொடிகளில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஆச்சரியங்களையும் உனக்கு தரக்கூடிய அதிசயங்களையும் என்னவென்று கொடுக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு இந்த வராகி சொல்வது போல ஒரு சில விஷயங்களுக்கு முடிவினை நீ தேட வேண்டும். ஒரு சில விஷயங்களுக்கான முடிவினை நிச்சயமாக நீ பெற்றுவிட வேண்டும். தேவையில்லாத யோசனைகளோடும் தேவையில்லாத சிந்தனைகளோடும் என் பிள்ளை சுற்றி திரிகின்ற காலங்கள் எல்லாவற்றையும் முடித்துவிடு. இனி உனக்காக நான் என்ன தருகிறேனோ, இனி உனக்காக நான் எதை கொடுக்கிறேனோ அதில் நீ சந்தோஷமடைய வேண்டும். அதிலிருந்து உன்னுடைய சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ அனுபவித்ததும் நீ தொலைத்ததும் என்று எதையுமே நினைத்து இனிமேல் கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை தொடரும் இந்த காலங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையின் ஆச்சரியங்களாக மாறும். நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு சிறப்பான பல விஷயங்களை நிச்சயமாக இனி இந்த நாட்கள் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை மறக்காதே. யார் எல்லாம் உன்னை பற்றி என்னவெல்லாம் சொல்லியிருந்தாலுமே இனி உனக்காக நான் சொல்லித்தரும் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறப்போவதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி வருவதையெல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இத்தனை காலம் நீ சந்தித்த விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடியான மனநிறைவு சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னை யாரெல்லாம் சுற்றியிருந்து அவமானப்படுத்த துடித்தார்களோ அவர்கள் வாயாலேயே நீ அடைகின்ற வெற்றியைக் கண்டு நிச்சயமாக அவர்கள் வேதனைப்படத்தான் போகிறார்கள். எதற்காக வேதனைப்படுவார்கள் தெரியுமா? நாம் இவர்களை ஒன்றும் சீண்டாமல் இருந்திருந்தாலே இவர்கள் அமைதியாக இருந்திருப்பார்களே, இன்று நாம் அவர்களை சீண்டி அவர்களை வாழ்க்கையில் முன்னேற வைத்து விட்டோமே என்று சொல்லி வருத்தப்படுவார்கள். என் குழந்தையே, இதற்கு தகுந்தாற் போல நீயும் நடந்து கொள்ள வேண்டும். இதற்கு தகுந்தாற் போல உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நாம் கடந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து பதறுவதை விட இனி நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து நாம் சந்தோஷப்பட வேண்டும். இனி நமக்கு நடக்கக்கூடிய மாறுதல்களை எல்லாம் நினைத்து நாம் பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் கணித்து இனி உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னை யார் என்று நீ புரிய வைத்து கொண்டிருக்கும் பட்சத்தில் உனக்காக நான் வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்காக நான் வரக்கூடிய நேரங்களை நிச்சயமாக என் பிள்ளை என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த நாளும் என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நினைத்து நீ எப்பொழுதும் கலங்கிக் கொண்டிருக்கும் சூழ்நிலைகளை எல்லாம் விட்டுவிட்டு இனி உனக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள், அதாவது குறிப்பாக இது போன்ற வெள்ளிக்கிழமை நாட்களில் நாம் தெய்வத்தின் அன்பை முழுமையாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் எந்த நிலையிலும் நம்முடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் விட்டுவிடாமல் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நம்மை சுற்றி வருகின்ற விஷயங்களை நாம் விட்டுவிடாமல் இருக்க வேண்டும். எதுவென்றாலும் எல்லாவற்றிற்கும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். என்ன நடந்தாலும் எல்லாவற்றிற்கும் ஒரு மாறுதல்கள் இருக்கும். இனி இந்த வாழ்க்கை என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நினைத்து என் பிள்ளை பதறிக்கொண்டிருப்பதை விட உனக்காக நான் தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ முன்னின்று இது உனக்கானது என்று சொல்லி பெற வேண்டும். யார் என்ன சொன்னாலும் சரி, யார் எதை உன் வாழ்க்கையில் செய்துவிட எண்ணினாலும் சரி, அந்த இடத்தில் முதலில் நீ உன்னை அவர்களிடம் யாரென்று நிரூபிக்க போராடி கொண்டிருக்காதே. உனக்கு வேண்டியது எல்லாமுமே தெய்வத்தின் கைகளிலிருந்து அழகாக கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். உனக்கு வேண்டியது எல்லாமும் தெய்வத்தின் அன்பினில் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
தெய்வம் தரக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலும் அதிலிருந்து நீ உன்னுடைய மனநிலையை சரியாக மீட்டெடுக்க வேண்டும். இந்த தெய்வம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்றாலும் அவை ஒவ்வொன்றிலும் உன்னுடைய சந்தோஷத்தை நீ காண வேண்டுமே தவிர தேவையில்லாத எந்த ஒரு உண்மைகளையும் இழந்து நீ தவிக்கக்கூடாது. உனக்கான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் நீ நிறைவோடு பெற்றுக்கொண்டு எந்த இடத்திலும் எதையும் விட்டு விலகாமல் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. உன்னை நான் சூழ்ந்து நின்று பல உண்மைகளை சொல்லும் தருணங்கள் உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை காணும் பொழுதெல்லாம் என் பிள்ளை எந்த இடத்திலும் எதற்காகவும் நீ எதையுமே தவிர்த்து விடக்கூடாது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை தருகின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக விட்டுவிடக்கூடாது. காயங்கள் கொடுக்காமல் இருக்க முடியுமா என்ன? நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் எப்பொழுதுமே நம்மை தேடி வந்து நமக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதை சரியாகவே கொடுத்துவிட்டு செல்கிறார்கள் அல்லவா? எதிலுமே நமக்காக இவர்கள் இரக்கப்பட்டது கிடையாது. எதிலுமே நாம் மனநிறைவோடு இருக்க வேண்டும் என்று இவர்கள் எண்ணியது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகளும் இது போன்ற மனிதர்களும் உனக்கு யாரென்று நீ தெரிந்து கொள்வதில் நிச்சயமான நியாயங்களும் இருக்கிறதல்லவா? ஒவ்வொருவரையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஒவ்வொருவரையும் யார் என்று நாம் சரியாக உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். நம்மை சுற்றி நடக்கும் விஷயங்கள், நம்மை சூழ்ந்து வரும் விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் எப்பொழுதுமே என் குழந்தை நீ கவனமாக உணர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த தருணங்களை எல்லாம் நாம் உருவாக்கி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன்னை சுற்றிலும் பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்க தொடங்கி இருப்பதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இருந்து எல்லாவற்றையுமே நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னை தேடி தேடி வந்து உனக்கென சொல்லிக் கொடுக்கும் பல உண்மைகள் இனி எந்த நேரமும் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு பக்குவப்படுத்தும். உன்னை மேலும் மேலும் பல சூழ்நிலைகளிலிருந்து மீட்டெடுக்கும். எந்த நேரம் என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் நிச்சயமாக உனக்கு புரிய வரும். இது நாள் வரையிலுமே என் குழந்தை நீ தவித்ததற்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் காலம் உனக்கு பல மாற்றங்களும் பல அற்புதங்களும் நடந்து உன்னை என்னவென்று உணர வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இதையெல்லாம் கவனித்து நாம் நமக்காக ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ள துணியும் இந்த நேரம் என் பிள்ளையின் வெற்றிக்கு என்றும் இந்த தாயானவள் உறுதுணையாக நிற்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றியில் எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்லும் சொல் உன்னுடைய வாழ்க்கையில் ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் இனி தரும் பொழுது அத்தனையையும் கண்டு என் பிள்ளை பேரானந்தம் கொள்வாய் என்பதுதான் உண்மை. உனக்கு நான் தருவதையெல்லாம் இனிமேல் எப்பொழுதுமே நீ கவனத்தில் கொண்டு உன் வெற்றிக்கு நீ முதலில் படியை எடுத்து வை. ஒரு அடியை எடுத்து வைத்து விட்டால் அதன் பிறகு அதிலிருந்து ஒருபோதும் நீ பின்வாங்கி விட மாட்டாய். அதன் பிறகு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலுமே உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ அறியாத விஷயம் அல்ல. தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த வராகி உன்னை தேடி வருகிறாள். இதைவிட சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறு என்ன இருக்கப் போகின்றது? இதைவிட மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறு என்ன கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் என் குழந்தை சந்தோஷமாக நீ இருக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து நீ மகிழ்ச்சியோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும். அது போதும். அது ஒன்று போதும். இனி உன் வெற்றியை நான் பரிசாக உனக்கு கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.